ஒருத்தன் இயேசுவை விசுவாசிக்கிறான் அப்படிங்கிறதுக்கான குறியீடு தான் ஞானஸ்நானம். ஆகையால ஒருத்தன் வளர்ந்து சுவிசேஷத்தை கேட்டு இயேசுவை விசுவாசிச்ச பின்னாடிதான் அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும். ஆனா நீங்க குழந்தைகளுக்கெல்லாம் ஞானஸ்நானம் கொடுக்குறீங்க, இது மடத்தனம் இல்லையா அப்படிங்கிறது கத்தோலிக்கத்துக்கு எதிராக புராட்டஸ்டன்ட்டுகள் கேட்கிற முக்கியமான கேள்விகள்ல ஒண்ணு. உண்மைதான், ஞானஸ்நானம்ங்கிறது வெறும் குறியீடு தான் சொன்னா, அதுலயும் விசுவாசத்துக்கான குறியீடு தான் சொன்னா குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கறது மடத்தனம் தான். ஏன்னா குழந்தைகளால எதையும் விசுவாசிக்க முடியாது. ஆனா ஞானஸ்நானம்ங்கிறது உண்மையிலேயே வெறும் குறியீடு தானா? இந்த கலர்ல யூனிஃபார்ம் போட்டாதாங்க ஒருத்தன் ஸ்டூடெண்ட், அந்த கலர்ல யூனிஃபார்ம் போட்டா அவன் ஸ்டூடெண்டே இல்லை அப்படின்னு எந்த மடையனா சொல்வானா? ஏன் சொல்றது இல்ல? ஏன்னா யூனிஃபார்ம்ங்கிறது வெறும் குறியீடு தான். ஒரு குறியீடு எப்படி இருக்கணுங்கிறது ஊருக்கு ஊரு காலத்துக்கு காலம் மாறும், மாறலாம். அதனால இந்த குறியீடு தான் எப்பவுமே சரி, அந்த குறியீடு எப்பவுமே தப்பு அப்படின்னு எதுவும் கிடையாது. அவ்வளவு ஏன், காலேஜுக்கு போனா யூனிஃபார்மே இல்லை, அதனால காலேஜில் படிக்கிறவன் எல்லாம் ஸ்டூடெண்ட் இல்லையா? அப்ப ஒரு விஷயத்தை குறியீடுன்னு சொல்லிட்டா அது கட்டாயமும் இல்லை, அதுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லைன்னு ஆகுது இல்லையா? இப்ப புராட்டஸ்டன்ட்டுகள் கிட்ட ஏன் கேள்வி என்னன்னா, தண்ணியை தெளிச்சாலோ இல்ல கிண்ணத்துல மொண்டு ஊத்தினாலோ கூட அது ஞானஸ்நானம் தான் ஒத்துக்குவீங்களா? இல்ல தண்ணியில மூழ்கி எழுந்தாதான் அது ஞானஸ்நானம், இல்லைன்னா அது ஞானஸ்நானமே இல்லைன்னு சொல்லுவீங்களா? எப்படி எடுத்துக்கிட்டாலும் அது ஞானஸ்நானம் தான், இல்ல ஞானஸ்நானமே எடுக்கலைனாலும் கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்க சொன்னாதான் நீங்க ஞானஸ்நானத்தை வெறும் குறியீடா தான் பாக்குறீங்கன்னு அர்த்தம். ஆனா ஞானஸ்நானத்தை தவிர்க்கவே கூடாது, அதுலயும் தண்ணியில மூழ்கி எழுந்தாதான் அது உண்மையான ஞானஸ்நானம், இல்லைன்னா அது ஞானஸ்நானமே இல்லை அப்படின்னு நீங்க சொல்வீங்கன்னா நீங்க ஞானஸ்நானத்தை வெறும் குறியீடா பார்க்காம ஒரு அருட்சாதனமா பாக்குறீங்கன்னு அர்த்தம். இப்ப சொல்லுங்க, ஞானஸ்நானம் வெறும் குறியீடா இல்ல அருட்சாதனமா? சரி, ஞானஸ்நானத்தை அருட்சாதனமாவே பார்த்துட்டு போறோம், அதனால என்ன இப்ப அப்படின்னு நீங்க கேட்க முடியாது. ஏன்னா ஞானஸ்நானம்ங்கிறது விசுவாசத்திற்கான வெறும் குறியீடுன்னு சொன்னாதான் வளர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் ஞானஸ்நானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது நியாயம். ஆனா ஞானஸ்நானம்ங்கிறது ஆதிபாவத்தை போக்குகிற ஒரு அருட்சாதனம் தான் சொன்னா அதை குழந்தைகளுக்கு கொடுக்கறதுல தப்பே இல்லையே. மொத்தத்துல உங்களுக்கு ரெண்டே ஆப்ஷன்ஸ் தான் இருக்கு. ஒண்ணு, ஞானஸ்நானம் வெறும் குறியீடு தான், அதனால அது கட்டாயமும் இல்லை, அதுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லைன்னு ஒத்துக்கணும். இல்லையா, ஞானஸ்நானம்ங்கிறது ஒரு அருட்சாதனம் தான், அதனால அதை குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம்னு ஒத்துக்கணும். சொல்லுங்க, இது ரெண்டுல இப்ப எதை நீங்க ஒத்துக்க போறீங்க?